பெயர்ச்சொற்களை எடுத்துக்காட்டுகளுடன் கற்ப்போம். பெயர்ச்சொல் என்பது ஒரு பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் போன்றவற்றை குறிக்கும் ஒரு சொற்கள் ஆகும். பெயர்ச்சொல் ஆறு வகைப்படும். பொருள் பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், குணப்பெயர், தொழில் பெயர். பொருள் பெயர் ஒரு பொருளின் பெயரை குறிக்கும் சொல். எடுத்துக்காட்டு மரம், வீடு, ஆடு. இடப்பெயர் ஒரு இடத்தின் பெயரை குறிக்கும் சொல். எடுத்துக்காட்டு ஊர், காடு, மலை. காலப்பெயர் ஒரு காலத்தை குறிக்கும் சொல். எடுத்துக்காட்டு வருடம், மாதம், நாள். சினைப்பெயர் ஒரு பொருளின் பகுதியை குறிக்கும் சொல். எடுத்துக்காட்டு கை, கால், கண். குணப்பெயர் ஒரு பொருளின் குணத்தை குறிக்கும் சொல். எடுத்துக்காட்டு நீல, இனிப்பு, பெரிய. தொழில் பெயர் ஒரு தொழிலை குறிக்கும் சொல். எடுத்துக்காட்டு மருத்துவர், ஆசிரியர், விவசாயி.